யோ, அங்க என்ன அப்படி பாக்குற?
அங்க பாரு, பொண்ணு ட்ரெஸ் கட்டிட்டு இருக்கா பாரு.
ஆமாயா. அட கடவுளே, வாயா போய் பார்க்கலாம்.
ஐயோ, யாரோட பொண்ணுடி இது?
நம்ம பூங்காவனம் பொண்ணு.
ஏய், உடனே ஃபோன் பண்ணுடி.
என்னமாச்சு உனக்கு? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
இங்கதான்ப்பா, இங்கதான். நிறுத்துமா, நிறுத்துமா, நிறுத்துமா. என்னாச்சு என் பொண்ணுக்கு? என்னாச்சு? தீபிகா, தீபிகா, என்னடா ஆச்சு
தீபிகா காலையில நல்லா
என்னமாச்சு உங்க பொண்ணுக்கு?
உனக்கு?
ஏன் இப்படி பண்றா?
ஐயோ, என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
என்னடி ஆச்சு? பேசுடி தீபிகா.
தீபிகா, என்னம்மா ஆச்சு?
சார் வீட்டுக்கா ஆஸ்பத்திரிக்கா சார்?
வீட்டுக்கே போப்பா.
இன்றைய முக்கிய செய்திகள். இன்று சென்னையில் திடீர் பரபரப்பு. பட்டப்பகலில் சாலையில் இளம்பெண் ஒருவர் தன் உடைகளை கழற்றி வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்கள் அதனை தடுத்தனர். சம்பவம் நடந்த இடத்திற்கு அந்த பெண்ணின் பெற்றோர்கள் வரவழைக்கப்பட்டு அழைத்து சென்றனர்.
ஐயோ என்னங்க இங்க வாங்க.
அந்த பெண் செய்தார் என்று எந்த விவரமும் கிடைக்கவில்லை.
ஏய், என்னடி ஆச்சு?
இச்சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எதுக்குடி இப்படி கத்துற?
அங்க பாருங்க, நம்ம பொண்ணு மானத்தை உலகம் பூரா பாக்குற மாதிரி பண்ணிட்டாங்களே.
பாவீங்களா, நீங்க உருப்படவே மாட்டீங்களா? பையன் பேசுறாண்டி, லண்டன்ல இருந்து வசந்த் பேசுறாண்டி. என்னால பேச முடியாது, இந்த நீயே பேசு.
நீங்களே பேசு.
என்னால முடியாதும்மா, நீயே பேசுமா.
ஹலோ,
ஓ அம்மாவா? என் போனை உன்னை எடுக்க விட மாட்டாளே, எப்படி விட்டா? சரி, எப்படிமா இருக்க?
நீ எப்படிப்பா இருக்க? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
என்ன விடுமா, நான் எப்பவுமே நல்லா தான் இருப்பேன். ஆமா, தீபிகா என்ன பண்றா?
அவ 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 காலேஜுக்கு போயிருக்காடா.
அது என்ன புது பழக்கம், என்கிட்ட சொல்லாம காலேஜுக்கு போறது?
ஏதோ அவசர வேலைன்னு போயிருக்காடா.
சரி, அவ மொபைல் ஏன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு?
சரிப்பா, நான் அவ வந்த உடனே ஃபோன் பண்ண சொல்றேனே.
சரிம்மா.
Hi Daru, how are you?
Good evening doctor.
அப்புறம் அப்பாவுக்கு இன்னைக்கும் செலவு தானா?
Hello doctor. ஆமா டாக்டர், ஸ்கூல் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரே டார்ச்சர். டென்னிஸ் கோர்ஸ் ஜாயின் பண்ணணும்னு ஒரு வழியா அங்க இங்க நனைஞ்சு ஜாயின் பண்ணியாச்சு. Today is the first day of the course.
Is it?
ம், thank you doctor.
Congrats. உனக்கு எப்பவுமே வந்து கிளாஸ் 5 o'clock முடிஞ்சிருமே. நேத்து ஏன் 5:30க்கு வந்த?
அந்த வித்யா இருக்கால்ல, சஸ்பென்ஸ் ஷீட்னு நிறைய அலைய விட்டுட்டா டாக்டர்.
சஸ்பென்ஸ் ஷீட்னா என்னம்மா?
சஸ்பென்ஸ் ஷீட்னா அது ஒரு கேம். அதெல்லாம் உங்களுக்கு புரியாது டாக்டர். அதுக்கெல்லாம் நீங்க இன்னும் நிறைய படிக்கணும்.
பாருடா.
Okay doctor.
Mummy bye.
பேர் என்ன?
தீபிகா.
வயசு என்ன?
18.
என்ன பிரச்சனை?
என்ன ஆச்சுன்னே தெரியலம்மா.
தீபிகா, இங்க என்ன பாருங்க. இவங்களுக்கு சின்ன வயசுல தலையில ஏதாவது அடிபட்டு இருந்ததா?
இல்ல, அந்த மாதிரி எதுவும் நடக்கல டாக்டர்.
யார்கிட்டயாவது சண்டை போட்டாங்களா?
இல்ல டாக்டர்.
அடிக்கடி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை கழட்டுறது?
அதனால தான் டாக்டர் கையை கட்டி போட்டே வச்சிருக்கோம்.
ஓகே, சரி, நான் சில மாத்திரையெல்லாம் எழுதி கொடுக்குறேன், அதை உங்களுக்கு கொடுங்க. அப்புறம் இந்த மாதிரிலாம் கையை இனிமேல் கட்டி போடாதீங்க.
சரிங்க டாக்டர்.
இந்த மாத்திரையை சாப்பிட்டா கொஞ்சம் தூக்கம் வரும், ஆனால் பயப்பட வேண்டாம். நாளைக்கு வரும்போது ஹெட்டோட எம்ஆர்ஐ ஸ்கேனும் எடுத்துட்டு வாங்க, சரியா? சொல்ல அரவிந்த்.
மதி, அந்த பொண்ணுக்கு நடந்த மாதிரி தான் இந்த பொண்ணுக்கு நடந்திருக்கு. ஆனா இந்த பொண்ணை கற்பழிச்சிருக்காங்க.
என்னமாச்சு?
இப்போ வந்துடுறேன்ப்பா.
ஏய் மதி,
தீபிகா எங்க?
வாங்க டாக்டர். என்ன திடீர்னு வீட்டு பக்கம் வந்திருக்கீங்க?
ஆக்சுவலி தீபிகா ஒரு சின்ன செக்கப்புக்கு கூட்டிட்டு போகணும்.
டாக்டர், என்னாச்சு?
Mathi, she was raped.
Oh God!
Sister, doctor எங்க இருக்காங்க?
ஐயோ, என் பொண்ணுக்கு என்ன ஆச்சோ? எங்க தாரிணி?
என்னம்மா ஆச்சு தாரணி?
தாரிணி,
ஐயோ, நல்லா தானே வீட்ல இருந்து நல்ல மாதிரி போனேன்.
நவருமா.
என்னம்மா ஆச்சு உனக்கு தாரணி?
ஐயோ தாரிணி, தாரிணி, ஐயோ தாரிணி, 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 பேசு தாரிணி, தாரிணி.
ஏதாவது பேசுறி. என்னம்மா ஆச்சு உனக்கு? தாரணி, என்னம்மா ஆச்சு உனக்கு? பேசுமா, பேசுமா.
இருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, பாத்துடலாம்.
டாக்டர், என் பொண்ணு பேச மாட்டேங்கிறா டாக்டர், ஏதாவது பண்ணுங்க டாக்டர்.
வாமா, நீங்க இங்கே வெயிட் பண்ணுங்க.
சரி.
சார், நீங்க தான் அந்த பொண்ணுக்கு பேரண்ட்ஸா?
ஆமா சார்.
எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும், ப்ளீஸ் கோஆப்ரேட் பண்ணுங்க.
என்னது கேஸா?
ஆமாம் சார்.
என்ன அநியாயம் சார் இது? சின்ன பொண்ணு சார் அவ. தயவு செஞ்சு இதை பெருசாக்கிடாதீங்க டாக்டர். என் பொண்ணோட நிலைமையை பாத்தீங்களா டாக்டர்?
சார்? ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் சார். ப்ளீஸ். ஏம்மா அழறீங்க? அழாதீங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் யாரு?
இவங்க தான் டாக்டர்.
ஐயோ,
அந்த பொண்ணை யாரோ கற்பழிச்சிருக்காங்க.
கற்பழிப்பா டாக்டர்.
ஐயோ ஐயோ ஐயோ,
இப்பதான் சென்னையில இருந்து போன் வந்தது. அந்த பொண்ணை உடனே சென்னைக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க.
சென்னையா?
சார் அழாதீங்க. No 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 sir, sir it's a confidential thing.
ஐயோ ஐயோ ஐயோ.
சென்னைக்கு போனா சரியாயிடும், நான் பாத்துக்கிறேன். நீங்க தைரியமா உங்க பொண்ணை அனுப்பி வைங்க, ஓகேவா? நான் தான் இருக்கேன்ல sir. Please sir, sir please.
உங்ககிட்ட அதிகமா பழகக்கூடாது, உங்க வீட்டுக்கெல்லாம் தனியா போகக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
யாரு?
ஸ்கூல்ல ஃப்ரெண்டு சொல்லிருக்காங்க. ஆம்பளைங்க கிட்டே அப்படின்னா உங்ககிட்ட சொல்லவா வேணும்?
நானா? நான் யாரு?
ஏன் உங்களுக்கு தெரியாதா நீங்க ஒரு கேன்னு?
இத பாரு தாரிணி, நீ என் கூட பேசாம கூட இருமா, பட் இந்த மாதிரி எல்லாம் பேசி என்ன காயப்படுத்தாத.
நீங்க பேசுறது நடக்கிறது எல்லாமே கே மாதிரி தான் இருக்கு.
தாரிணி, this is over லிமிட்மா. அப்புறம் இப்படிலாம் பேசுறேன்னு அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
பண்ணுங்க, எனக்கு என்ன பயமா? நானும் சொல்லுவேன்.
என்ன சொல்லுவ?
என்ன உங்க வீட்டுக்கு கூப்பிட்டீங்க, என்கிட்ட தப்பா பிஹேவ் பண்ணீங்க, என்ன அங்க எங்க டச் பண்ணீங்கன்னு சொல்லுவேன்.
வித்யா, வித்யா, நீங்களா? நீங்க எப்படிங்க?
இது என்னோட ஃபார்ம் ஹவுஸ்.
வித்யா எங்க?
வித்யாவும் நீயும் தானே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அவளை பத்தி என்கிட்ட கேக்குற?
இல்ல, வித்யா எங்க சஸ்பெண்ட் ஷீட் போட்டிருந்தா அதான்.
நான் தான் suspense sheet. How is it?
என்ன எதுக்கு இங்க வர சொன்னீங்க?
உன் டவுட்டை கிளியர் பண்றதுக்காக தான். புரியலல்ல? ரொம்ப நாளா நான் அவனா இவனான்னு நீ டவுட்ல இருக்கேன்னு நேத்து நீ சொல்லும் போதுதான் எனக்கு தெரிய வந்தது.
என்ன கொன்னுருவீங்களா?
<laughs> என்னோட தொழில் யாரையும் கொல்லாது, காப்பாத்த தான் செய்யும்.
அப்போ என்ன பண்ண போறீங்க என்ன?
ஆம்பளைன்னா யாருன்னு உனக்கு புரிய வைக்க போறேன்.
ப்ளீஸ் அங்கிள், நான் படிக்கிற பொண்ணு.
Look into my eyes. 10, 9.
Selvam, current shock கொடுக்கணும், ரெடி பண்ணு. ஹேண்ட் பேண்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணுங்க.
என்ன சார், அரை மணி நேரம், நீங்க 2 மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. எப்ப சார் எங்களை உள்ள விடுவீங்க?
Lights off. Deepika, Deepika.